Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் ஆடி மாதத்தோட சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். ஒரு வருஷத்தை உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம்னு ரெண்டு அயனங்களாக பிரிச்சிருக்காங்க. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண காலம், அதாவது சூரியன் வடக்கு நோக்கி நகர்கிறது. தட்சிணாயன புண்ணிய காலம்ன்றது ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும் இருக்குது. அந்த டைமில் வந்து சூரியன் தெற்கு நோக்கி நகர்கிறது. நவகிரகங்களின் தலைவனான சூரியன் கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் ஆடி மாதம். இதனை கற்கடக மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் ஆடி மாதம்ன்றாலே அது அம்மனோட மாதமாக தான் பார்க்கப்படுகிறது. எல்லா அம்மன் கோயில்களிலும் மிக விசேஷமாக திருவிழாக்கள் கொண்டாடப்படும். அப்படி ஒரு சிறப்பு இந்த மாதத்திற்கு இருக்குது. ஆனால் இவ்வளவு சிறப்புகள் இருந்தாலும் இந்த மாதத்தில் திருமணங்கள் செய்யறதில்ல. இந்த மாதத்தில் ஏன் அம்மனுக்கு அவ்வளோ சிறப்பான திருவிழாக்கள்லாம் கொண்டாடுறாங்க தெரியுமா? ஏன்னா சிவ அம்சமான சூரியன் சக்தியின் அம்சமான சந்திரனாலும் கடகராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் சந்திரனின் ஆளுமை அதிகமாக இருக்கிறது. சிவனை விட சக்தியின் வல்லமை அதிகம் பரிமளிக்கிறது. இதனால் அதனை ஆஷாட மாதமாக சக்தி வழிபாட்டிற்கு உகந்ததாக சொல்கிறார்கள். அந்த வகையில் ஈஸ்வரிக்கு சிவபெருமான் அனு அனுகிரகம் செய்கிறார். ஆடி மாதத்தில் ஏன் வேப்பிலை, எலுமிச்சை கூழ் பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியுமா? ஆடி மாதத்தில் மற்ற மாதங்களை விட அதிக பிராணவாயுவின் சக்தி கூடுதலாகவே இருக்கிறது. அதனால் அம்மனுக்கு உகந்த வேப்பிலை, எலுமிச்சம்பழம், கூழ் ஆகியவற்றை அனைத்து அம்மன் கோயில்களிலும் இறைவிக்கு அர்ப்பணிக்கிறார்கள். இதுக்கு அறிவியல் ரீதியான காரணமும் இருக்குது. ஆடி மாதத்தில் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அம்மனுக்கு படைத்த ஆடிக்குழை நாம் சாப்பிடும்போது அது நம் உடலோட உஷ்ணத்தை குறைத்து உடலை சமமான வெப்பநிலையில் வைக்கிறது. அதே போல் எலுமிச்சைக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் சக்தி இருக்குது. அதனால் எலுமிச்சை பழமும் அதிகமாக பயன்படுத்துகிறோம். வேப்பிலையின் மருத்துவ குணம் நோய் எதிர்ப்பு சக்தி தரும் அற்புத குணமாக இருக்கிறது. மேலும் அது தீய சக்திகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் நீக்குகிறது. நம் உடலுக்கு கேடு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை அழிக்கும் சக்தியும் மருத்துவ குணமும் வேப்பிலைக்கு இருக்கிறது. பெண்கள் ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய மூன்று நாட்களில் விரதம் இருந்து வேப்பிலை ஆடை தரித்து அலகு குத்தி தீமிதி விழாவில் பங்கேற்று தங்களின் கோரிக்கையை அம்மனிடம் வைக்கிறார்கள். அப்படி அலகு குத்தும் போதும் பூ மிதிக்கும் போதும் வலியோ நெருப்பின் உஷ்ணமோ தெரியாமல் அம்மன் அவர்களை காத்தருள்கிறார்.
ஆடி மாதத்தில் என்னென்ன விசேஷம் வரும் தெரியுமா? ஆடி மாதத்தில் முதல் நாளையே கோலாகலமாக கொண்டாடுறாங்க. அது தவிர ஆடி அமாவாசை, ஆடிப்பூரம், நாகபஞ்சமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், ஆடி தபசு, ஹயக்ரீவர் ஜெயந்தி, மகா சங்கட சதுர்த்தி, கோகுலாஷ்டமி என்னும் கிருஷ்ண ஜெயந்தி, ஆடி கிருத்திகை, இப்படி வரிசையான வைபவங்கள்லாம் வருது. அதனால தான் அத்தனை தெய்வங்களுக்கும் உண்டான மாதமாக ஆடி மாதம் விளங்குகிறது. ஆடி மாதத்தில் இறைவனை நினைத்து வணங்க வேண்டும். அதற்காக ஆடி மாதத்தில் புதுமண தம்பதிகளையும் பிரித்து வைக்கிறார்கள். அந்த சமயத்தில் திருமணம் மற்றும் பல சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்து விடுகிறார்கள். ஆடி மாதமும் மார்கழி மாதமும் இறைவனுக்காகவே ஒதுக்கப்படுகிறது. அந்த சமயத்தில் இறை வழிபாடும் கோயில் திருவிழாக்கள் மட்டுமே முக்கியமாக கருதப்படுகிறது. அதனால் அந்த சமயங்களில் திருமண வைபவங்களும் மற்ற சுப காரியங்களையும் தவிர்த்து விடுகிறார்கள். ஆடி மாதத்தில் திருவிழாக்கள் கோலாகலமாக காட்சியளிக்கும். அது தவிர மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கும் உழவு தொழிலை இந்த ஆடி மாதத்தில் தான் தொடங்கி வைக்கிறார்கள். ஆடி மாதம் முழுவதும் இறைவனை நினைத்து வணங்க வேண்டும். அது தவிர வேறு எண்ணங்கள் வரக்கூடாது என்பதற்காகத்தான் திருமண காரியங்களை தவிர்த்து விடுகிறார்கள். அதனால்தான் ஆடி மாதம் மிகவும் மங்களமான மாதமாக இருந்தாலும் சுப காரியங்கள் நடத்தப்படுவதில்லை. ஆடி மாதம் ஆரம்பித்த உடனேயே புதுமண தம்பதிகளை பெண் வீட்டுக்கு பெண்ணை அனுப்பி வைத்து விடுகிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், ஆடி மாதத்தில் பெண்கள் கருத்தரித்தால் குழந்தை சித்திரை மாதம் பிறக்கும். சித்திரை மாதத்தில் வெயில் அதிகமாக இருக்கும். இந்த மாதம் பிரசவத்திற்கு ஏற்ற மாதமாக இல்லை என்பதால் திருமணமான பெண்ணை ஆடி மாதத்தில் பெற்றோர்கள் தங்கள் வீட்டிலேயே தங்க வைத்து விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, திருமணம் என்றால் சற்று செலவு அதிகரிக்கும். அதனால் உழவு தொழில் தொடங்குவதற்காக வைத்திருக்கும் பணத்தை திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு செலவிட்டு விட்டால் அவர்களின் வாழ்வாதம் வாழ்வாதாரம் பாதிக்கும். அதனால்தான் அந்த ஆடி மாதத்தில் திருமணங்களை நடத்துவதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.